இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் போட்டி நடந்துட்டு இருக்கு. இதுல கடைசி டெஸ்ட் போட்டி பாத்தீங்கன்னா இன்று துவங்கியிருக்காங்க. இதுல இந்திய அணி பாத்தீங்கன்னா 185 ரன்கள் எடுத்து ஹால் அவுட்டுமே ஆனாங்க. தொடர்ந்து முதல் நாள்ல கடைசி 15 நிமிடங்கள்ல இந்திய அணிக்கு பவுலிங் செய்ய வாய்ப்பு கிடைச்சது. பின்னர் கவாஜா கான்ஸ்டஸ் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. அவங்க ரெண்டு பேருமே பும்ராவுடைய பந்துல விக்கெட் கொடுத்து விடக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருந்தாங்க. அதற்காக நேரத்தை கடத்தும் திட்டத்தை செயல்படுத்த தொடங்கினாங்க. ஒவ்வொரு பந்துக்குமே இடையில பேசுவது, கிளவுஸை கழட்டி மாட்டுவது, பிசியோதெரபிஸ்ட் அழைப்பது அப்படின்னு கவாஜாவுடைய செயல்பாடுகள் இந்திய அணி வீரர்களுக்கு அதிருப்தியை கொடுத்தது. ஒரு கட்டத்துல கவாஜா பேட்டிங்கிற்கு தயாராகவே நேரம் எடுத்துக் கொண்டதால பும்ரா விரக்தியை வெளிப்படுத்தினார். இதனை பார்த்த சாம் கான்ஸ்டஸ் உடனடியாக பும்ராவை பார்த்து என்ன என்பது போல கையை உயர்த்தினாரு. இதன் பின்னர் உடனேயே களத்துல பும்ரா நேரடியாக கான்ஸ்டஸ் உடன் மோதல ஈடுபட்டிருக்காரு. சோ கடந்த போட்டியில விராட் Kohli, இந்த முறை பும்ரா என்று கான்ஸ்டஸ் மோதியது ரசிகர்களுக்கு எரிச்சலை கொடுத்திருக்கு. இந்த நிலையில ஆட்டத்துடைய கடைசி பந்துல கவாஜா 2 ரன்களை வீழ்த்திய பும்ரா பதிலடி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கவாஜா விக்கெட்டை வீழ்த்திய அடுத்த நொடி இந்திய அணியுடைய 11 வீரர்களுமே மொத்தமாக கான்ஸ்டஸ் பக்கம் திரும்பி ஆக்ரோஷமாக கொண்டாடினாங்க. விக்கெட்டான கவாஜாவை ஒருவர் கூட சீண்டல. அதிலுமே ஸ்லிப் திசையில ஃபீல்டிங் நின்றிருந்த விராட் Kohli நேராக ஓடி வராமல் கான்ஸ்டஸ் பக்கம் நெருக்கமாக வந்து ஆக்ரோஷமாக கொண்டாடினாரு. இதனால வேற வழி இல்லாமல் சாம் கான்ஸ்டஸுமே அமைதியாக பெவிலியன் நோக்கி நடந்து சென்றாரு. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.